Thingal Nagar பேரூராட்சி அலுவலகத்தில் செயல் அலுவலரை பணி செய்ய விடாமல் தடுத்து மிரட்டிய பேரூராட்சி தலைவர். பேரூராட்சி தலைவர் மிரட்டியதால் செயல் அலுவலர் அவர்கள் கண்ணீர் மல்க அமர்ந்திருக்கும் காட்சியை இப்போது பார்க்கலாம்.
ஒன்றும் இல்லை சார், நான் வீட்டுக்கு.
Thingal Nagar பேரூராட்சியில இவ்வளவு ஒரு மோசமான நிலை வந்திருக்குன்னா அது ஜீரணிக்க முடியாத விஷயம். இந்த ஈஓய வந்து இவ்வளவு அடாவடித்தனம் காட்டி தலைவர், thingal nagar பேரூராட்சி தலைவர் செய்யக்கூடிய அத்தனை தப்புகளுக்கும் ஒரு ஈஓ துணை நிக்கணும், இல்லைன்னா நான் சும்மா விட மாட்டேன்னு மேலதிகாரிகள்ட்ட எதுக்கு எடுத்தாலும் நாங்க அமைச்சர்கிட்ட பேசிக்கிட்டு அமைச்சர்கிட்ட பேசிக்கிட்டு வந்து இந்த செயல் அலுவலரை மிரட்டி செயல் அலுவலர் கண்ணீர் வடிக்கக்கூடிய காட்சியை நாங்க கவுன்சிலர்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இது என்ன, இது என்னன்னு கேட்டேன். தலைவர் நான் என்ன பெரிய இந்த ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்காரு இங்க வந்து ஆபீஸுக்குள்ள வந்து. இது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு உடனே மனு கொடுக்கணும். ரெண்டாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த ஒரு செயல் அலுவலர் கண்ணீர் வடிக்கக்கூடிய காட்சியை பார்க்கணும். thingal nagar பேரூராட்சியில் உள்ள தலைவர் இவ்வளவு அராஜகம் பண்ணி இந்த சீட்ல உட்கார்ந்து கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு செயல் அலுவலர் செய்திருக்கிறாருன்னா இதுக்கு மேல ரவுடித்தனம் உலகத்துல எங்கேயுமே நடக்காது. இதை உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த விஷயத்தை பார்த்து காவல்துறை கண்காணிப்பாளருக்கு உடனே தகவல் தெரிவிச்சு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். முழுக்க முழுக்க அவங்க எதிர்ப்பு தெரிவிச்ச என்ன காரணம்?
நீங்க கூட்டத்தை நடத்துங்க, நாங்க வந்துருக்கோம்.
ஈஓ அந்த திடீர்னு தலைவர் இந்த கூட்டத்தை ரத்து செய்யணும்னு உங்களுக்கு மனு தந்துட்டு போயிருக்காரு. இதுக்கு என்ன காரணம் உங்களுக்கு தெரியுமா? என்ன பாருங்க, கடந்த தீர்மானத்துல, கடந்த கூட்டத்துல நாங்க எல்லாருமே பெரும்பான்மையான கவுன்சிலர்கள் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடாது, ஒரு 19,80,000 ரூபாய் ஒர்க்கு இது நீங்க நிறைவேற்றக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சோம். ஆமா, ஏற்கனவே அது பில்லு முடிச்சு பண பட்டுவாடா எல்லாம் முடிஞ்சிட்டு அமௌண்ட் அவங்க கைப்பற்றியாச்சு. அதுக்கு பிறகு இதை கொண்டு வச்சு எப்படியாவது திரும்ப 2 தடவை 3 தடவை காசு அடிக்க நாங்க முட்டாளாகும். எங்கள்கிட்ட வெளியே கேட்பாங்க தானே, பொதுமக்கள் கேட்பாங்க தானே. இங்க பாருங்க, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நாங்க 9 கவுன்சிலர்கள் போட்டு கொடுத்த மனு இதெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு கூட்டத்துல நாங்க இதை கேள்வி கேட்கணும். நாங்க 9 கவுன்சிலர்கள் தீர்மானம், இந்த தீர்மானம் நிறைவேற்றக்கூடாதுன்னு நாங்க சொல்லி இருக்கோம். ஆனா அதை மீறி தலைவர் நிறைவேற்றி இருக்காரு. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும். நாங்க தெரிவிச்சுட்டு சொல்லுவோம், அது எக்காரணத்தை கொண்டும் இந்த அமௌண்ட் கொடுக்க முடியாது, நீங்க இந்த தீர்மானத்தை க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். சொன்னதுக்கு இன்னைக்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிக்க திரும்ப அந்த கமிட்டியை நாங்க ரத்து பண்ணதுக்காக எல்லாருமே சேர்ந்து வரும்போது அவர் தன்னிச்சையாகவே செயல்பட்டு கூட்டத்தை நாங்க முடிச்சுக்கிட்டோன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்ல, செயல் அலுவலரை வந்து மிரட்டி அவங்க கண்ணீர் வடிக்கக்கூடிய காட்சி ஒரு வீடியோ இருக்கு, நான் உங்களுக்கு ஆதாரமா தாரேன். இது எங்கேயுமே நடக்காது. kanyakumari மாவட்டத்துல ஒரு செயல் அலுவலர் இந்த சீட்ல இருந்து தலைவருக்கு மிரட்டலால் கண்ணீர் வடிக்க காட்சி எங்கேயுமே பார்க்க முடியாது. எங்க கண்ணிலே கண்ணீர் வடியுதுங்க. அவ்வளவு கொடுமை. இங்க என்ன அராஜக ஆட்சியா? யாரோ அவருக்கு சொத்துல நீங்க ரேஷன் கடை கட்டி கொடுங்கன்னு ஒரு கோரிக்கை வச்சாராம். இது உடனே கட்டி கொடுக்கணுமா? எப்படிங்க? இது அரசு சொத்து தான் அவர் ப்ரூவ் பண்ணணுமே. ப்ரூவ் பண்ண அப்புறம் தானே அடுத்த ப்ராசஸிங் போக முடியும். இது என்ன கொடுமை, எவ்வளவு அராஜகம் பண்ணாங்க. இது உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சட்டப்படி இது நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தெரிவிச்சு இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த அபாண்டமா ஒரு அரசு அதிகாரியை மிரட்டக்கூடிய இந்த thingalnagar பேரூராட்சியினுடைய தலைவருடைய மெத்தன போக்கு கண்டனத்துக்குரியது. இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நாங்க தெரியப்படுத்திக் கொள்கிறோம். thingalnagar பேரூராட்சியிலே கடந்த இந்த கமிட்டி வாரதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்துல 36 லட்சம் ரூபாய்க்கு பணிகள் முடிக்கப்பட்டு பில்லு கொடுத்தாச்சு. அதே பணிகள் முடிக்கப்பட்ட வேலையை திரும்பவும் அங்க அவ்வளவு செய்திருக்கேன் இவ்வளவு செய்திருக்கேன் அப்படின்னு கணக்கு காட்டி சுமார் 19,80,000 ரூபாய் கையாடல் செய்வதற்காக செய்து முடித்து பில் வாங்கப்பட்ட பணியினை திரும்பவும் செய்ய வேண்டும், இதை நீங்கள் உடனடியாக தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று தலைவர் ஒரு அஜெண்டா கொண்டு வந்திருக்காரு. அப்போ பெரும்பான்மையான கவுன்சிலர்கள் நாங்கள் எதிர்ப்பை தெரிவித்தோம். இது செய்து முடித்து பில் கொடுக்கப்பட்ட பணி, இதை நீங்கள் கொண்டு வரக்கூடாது, இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று பெரும்பாலான கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்த பிறகும் தலைவர் தன்னிச்சையாக அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார். இதை நாங்கள் வன்மையாக கண்டித்தோம். கண்டித்து இப்படிப்பட்ட குற்றங்கள் நடந்தால் இது நல்லாக இருக்காது என்று எச்சரிக்கையும் விடுவித்தோம். ஆனால் மாறாக தலைவர், நீங்கள் முடிந்ததை பார்த்துக் கொள்ளுங்கள், நான் எல்லாம் அமைச்சர்கிட்ட பேசி நான் மேல பேசிக்கிடுவேன், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு எங்களை கவுன்சிலர்களை எல்லாம் உதாசீனப்படுத்திட்டாரு. அவரே தன்னிச்சையாக செயல்பட்டு தீர்மானங்களை நிறைவேற்றி விட்டார். இதை நாங்கள் அறிந்த பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நாங்கள் 9 கவுன்சிலர்கள் சேர்ந்து நாங்கள் கையொப்பமிட்டு நாங்கள் மனு செய்துள்ளோம். அதற்கு அடுத்தபடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நாங்கள் திரும்பவும் செயல் அலுவலரிடத்தில் இந்த தீர்மான நகலை நீங்கள் எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்ட பிறகு பார்த்தோம். அத்தனை தீர்மானமும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்த தீர்மானங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டிருப்பது தெரிய வந்தது. திரும்பவும் இன்றைய தினத்தில் ஒரு கமிட்டி நீங்க எல்லாரும் கலந்துக்கிடுங்க அப்படின்னு வராரு. அப்ப நாங்க ஆதாரபூர்வமா செய்து முடித்து பில் கொடுக்கப்பட்ட பணியினை மீண்டும் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள், இது நியாயமா என்று கேட்டோம். உடனே தலைவர் என்ன செய்திருக்கிறார், இன்று கமிட்டி ரத்து என்று எழுதி செயல் அலுவலரிடத்திலே கொடுத்து விட்டு அவ பாட்டுக்கு இன்னைக்கு காலையில எழும்பி அவர் போயிட்டார். அப்போ நாங்கள் ஒவ்வொரு கவுன்சிலர்களும் சென்னை, பெரம்பலூர் எங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கு, எல்லாம் நாங்க நிப்பாட்டிட்டு இந்த கவுன்சில்ல கலந்துக்கிட்டு வந்தோம். ஆனா தலைவர் மட்டும் என்ன பண்ணிட்டாரு, இன்று கவுன்சில் ரத்துன்னு அவர் எழுதி கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு.
பார்த்தா விஷயம் என்னன்னா, இந்த 19,80,000 ரூபா மோசடிக்கு நாங்கள் உடன்பட வேண்டும் என்று அவர் நினைத்தார். அது நடக்கவில்லை. இதுதான் உண்மை சம்பவம். உடனே கமிட்டியை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாரு. உடனே இஓ கிட்ட போய் பயங்கரமான மிரட்டல், நீங்க என்ன சர்வாதிகாரம் பண்றீங்க, நாங்க உங்களை மினிஸ்டர் வச்சு அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம் அந்த அம்மா மிரட்டி அந்த அம்மா கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. அந்த காட்சி அந்த வீடியோல நீங்க பார்க்கலாம். அதுக்கு ஆதாரம் இருக்கு, எதுவுமே ஆதாரம் இல்லாமல் இல்லை. நாங்க மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு 9 கவுன்சிலர் சேர்ந்து தகவல் கொடுத்த மனு என்ன இருக்கு. அப்புறம் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்த ஒவ்வொரு அஜெண்டாவும், எதிர்ப்பு தெரிவித்த எல்லா அஜெண்டாவும் எங்கள்கிட்ட ஆதாரபூர்வமா இருந்துகிட்டு இருக்கு. எல்லாமே நாங்க வச்சிருக்கோம். ஒவ்வொரு அஜெண்டாவும் எங்க கையில இருந்துகிட்டு இருக்கு. இவரு தன்னிச்சையாக செயல்பட்டு இங்க அடாவடித்தனம் ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்காரு. இது எங்க கவுன்சிலர்களால பொறுத்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக ஈஓயை மிரட்டியது, ஒரு அதிகாரியை மிரட்டி ஒரு தலைவர் நீங்க இதை செய்தே ஆகணும் அப்படின்னு நிற்கும் போது இது எங்களுக்கு பயமா இருக்கு. எங்க உயிருக்கெல்லாம் அச்சுறுத்தல் இருக்கு. இதை ஒண்ணு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த thingal nagar பேரூராட்சியிலே தனி கவனம் கொடுத்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடத்திலே இந்த தகவலை சொல்லி இந்த சட்டவிரோத செயல்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கவுன்சிலர்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு thingal nagar பேரூராட்சி கவுன்சிலர்கள் சார்பில் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். thingal nagar பேரூராட்சியில் தொடர்ந்து சட்டத்திற்கு புறம்பான செயல்பாடுகள், விதிமுறை மீறல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இது சம்பந்தமாக பல்வேறு முறை நாங்கள் அதிகாரிகளுக்கு தகுந்த முறையில் நடவடிக்கை எடுப்பதற்காக கடிதங்கள் கொடுத்தும் போதிய நடவடிக்கைகள் இதுவரை வரவில்லை. குறிப்பாக ஒரு செயல் அலுவலரை பணி செய்ய விடாமல் தடுப்பது என்பது, அவரை மிரட்டி அவர் வருத்தப்பட்டு கண்ணீர் விடும் அளவிற்கு ஒரு பெண் செயல் அலுவலரை மிரட்டுவது என்பது சட்டப்படி மிக குற்றமானது. இதற்கு மாவட்ட கண்காணிப்புத்துறை அலுவலர் அவர்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த நிர்வாகத்தில் நடைபெற்றுள்ள இதுவரைக்கும் நாங்கள் கொடுத்துள்ள புகார்கள் மீது விசாரணை நடத்தி இந்த பேரூராட்சியினுடைய தலைவர் மற்றும் அவருக்கு உடந்தையாக இருப்பவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கவுன்சிலர் சார்பாக நான் வேண்டிக் கொள்கின்றேன்.
thingal nagar பேரூராட்சியின் பெண் கவுன்சிலர்களாகிய நாங்கள் அனைவரும் கவுன்சில் கூட்டங்களில் பங்கேற்கும் போது தலைவர் வந்து பெண் கவுன்சிலர்கள் என்று பாராமல் மிகவும் தரக்குறைவாக வாட்டி போட்டி இந்த மாதிரி உள்ள விஷய வார்த்தைகளை எல்லாம் உபயோகித்து வருகிறார்கள். இதன் விளைவாக போன கவுன்சில் கூட்டத்தில், போன மாதம் நடைபெற்ற கவுன்சில் கூட்டத்தில் வந்து ஒரு 2 தீர்மானங்களை ரத்து செய்ய பெரும்பான்மை கவுன்சிலர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தோம். அதற்கு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன பிறகும் நாங்கள் அனைவரும் எதிர்ப்பு தெரிவித்தோம். அதற்காக எங்கள் பெண் கவுன்சிலர்கள் என்று பாராமல் மிகவும் தரக்குறைவாக தலைவர் பேசியுள்ளார். அது மட்டுமல்லாமல் இது மட்டுமில்லாமல் இன்று காலை செயல் அலுவலரை, ஒரு பெண் செயல் அலுவலரை மிரட்டியுள்ளார்கள். மிரட்டி அவர்கள் வந்து கண்ணீர் வடித்து அழும் அளவிற்கு செயல் அலுவலரை மிரட்டியுள்ளார்கள். எனவே இவ்வாறு அராஜகம் செய்யும் தலைவரை வந்து மாவட்ட கண்காணிப்பாளர், மகளிர் தேசிய மகளிர் ஆணையம் உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.